الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ் தாலாவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சாந்தியும் நமது தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள் இன்னும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாகுமாக. அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் மதிப்பும் மரியாதையும் கண்ணியமும் பொருந்திய ஆன்மீக பேரொளி ஹசரத் கிப்லா அவர்களின் வழிகாட்டுதலில் நல்ல விஷயங்களை நம்மால் முடிந்த அளவு செய்து வருகிறோம். அல்லாஹ் அவர்களுடைய தொடர்பினால் நம்முடைய அனைத்து நல்ல காரியங்களையும் அங்கீகரித்து மறுமையிலே ஹசரத் பாபா அவர்களின் கரம் பற்றி சுவர்க்கம் செல்வதற்கு நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நல் வாய்ப்பினை அல்லாஹ் தஆலா பெற்றுத் தருவானாக. நாம் எதுவரை நல்லவர்களின் தொடர்பிலே இருப்போமோ அதுவரை நமக்கு நல்ல சூழ்நிலைகளும் நல்ல சிந்தனைகளும் நல்ல காரியங்கள் செய்வதற்கான நல் வாய்ப்பும் நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். அதன் காரணமாகத்தான் நல்லவர்களின் தொடர்பு நமக்கு மிக மிக அவசியமாகின்றது. அத்தகைய பாக்கியங்களை அல்லாஹ் தஆலா நமக்கு இது போன்ற சூழ்நிலைகளை அல்லாஹ் தஆலா எளிதாக்கி கொடுத்திருக்கின்றான். கியாமத் நாள் வரை நல்லறங்கள் தொடர வேண்டும். அதற்கு மிக மிக தேவையான ஒரு விஷயம் நல்லவர்களின் தொடர்பு.
அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லும் போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, ஓ ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் இந்த மார்க்கத்தில் நீங்கள் பரிபூர்ணமாக நுழைந்து கொள்ளுங்கள். தொட்டும் தொடாமல் நமக்கு தெரிந்ததை அல்லது மிக சோம்பலை முன்னிட்டு ஒரு பொடுபோக்காக மார்க்கத்தில் நாம் இணைந்து செயல்படுவதை அல்லாஹ் தஆலா மாற்றி அமைக்க சொல்கிறான். நீங்கள் பரிபூர்ணமான முறையில் நீங்கள் இஸ்லாத்தில் நுழைந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை, இந்த ஒரு விஷயம் உண்மையிலே நமக்கு மிக தேவையான விஷயமாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையை மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய அந்த ஒரு கோட்பாட்டில் அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த முழு உலகத்திற்கும் அப்படியான ஒரு தேவை இருக்கின்றது. இந்த மார்க்கம் என்பது முழு உலகத்திற்கும் மிக அவசியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன் அப்படி ஒரு தேவை இந்த உலகத்திற்கு இந்த மார்க்கத்தை அணுக வேண்டும், அடைய வேண்டும், இந்த மார்க்கத்தோடு இணைந்திருக்க வேண்டும் என்ற தேவை ஏன் ஏற்படுகிறது? நம்மவர்களுக்கும் சரி, முழு உலகத்தவருக்கும் சரி, அது அப்படி ஒரு தேவை இருக்கின்றது. அதை நாம் வரலாற்று ரீதியாக நாம் அதை பார்த்தால் நமக்கு இலகுவான முறையில் அது புரிந்து கொள்ளும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வருகை தருகின்றார்கள் ஹிஜ்ரத்தின் அடிப்படையில். அந்த மதீனாவில் தண்ணீருக்கான தேவைகள் மிகுதியாக இருக்கின்றது. அந்த தேவையை பூர்த்தி செய்து கொடுப்பதற்கு மதீனாவிற்கு அருகிலே ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்கின்றது. அந்த கிணறு யூதர் வசம் இருக்கின்றது. அந்த யூதர் அந்த கிணறுக்கு சொந்தக்காரர். அந்த கிணறின் தண்ணீரை அவர் வியாபார நோக்கிலே கூடுதலான விலை வைத்து மக்களுக்கு விநியோகம் செய்து கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வருகை தருகிறார்கள். மதீனாவினுடைய அந்த மக்களின் தேவைகளை புரிகின்றார்கள், உணர்கின்றார்கள். மக்களுக்கு தண்ணீர் தேவையாக இருக்கின்றது, அது அத்தியாவசியமான பொருள்.
அந்த தண்ணீர் மிகப்பெரிய விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு அவல நிலை இருக்கின்றது. இதை நாம் எப்படி சரி செய்வது என்ற கவலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அவர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லித் தரப்படுகிறது. இந்த கிணறை யார் விலைக்கு வாங்கி இஸ்லாமியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தானமாக தந்து விடுவாரோ அவர்களுக்கு சுவர்க்கத்திலே அது போன்ற நற்பாக்கியம் கிடைக்கும், சுவர்க்கத்திலே உயர்ந்த அந்தஸ்து வீடுகள் கிடைக்கும் என்ற சுப செய்தியை சொல்லிவிட்டு சென்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்திலே பிரகடனப்படுத்துகின்றார்கள். இதுபோன்று மனிதர்களுக்கு மிக அத்தியாவசியமான இந்த தேவை தண்ணீர், அது மிகப்பெரிய விலை கொடுத்து மக்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையை நாம் அகற்ற வேண்டும். அது கிணறு ஒன்றுதான் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. அந்த கிணறை யார் வாங்கி விலைக்கு வாங்கி பொது விநியோகத்திற்கு அர்ப்பணம் செய்வதற்கு யார் தயார் என்று கேட்கின்றார்கள். சுவர்க்கத்தினுடைய அந்த சுப செய்திகள் எல்லாம் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து அந்த கிணறை நான் வாங்கி நான் அர்ப்பணிக்கின்றேன் என்று சொன்னார்கள். எனக்கு சுவர்க்கத்தில் அந்த பாக்கியம் கிடைக்குமா என்றும் உறுதியாக கேட்டுக்கொண்டார்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு எளிதாகும், நீங்கள் சென்று அந்த கிணறை வாங்குவதற்கு உள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் என்று அனுப்பி வைத்துவிட்டார்கள். யூதன் ஒரு வியாபாரி. அவன் எந்த ஒரு விஷயத்திலும் உலக லாபம் காசு பார்ப்பதற்கு தான் அவன் ஆசைப்படுவான். அவனிடத்திலே சென்று உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அந்த கிணறை விலை பேசினார்கள். அவன் மிகப்பெரிய விலையை சொன்னான், மிகப்பெரிய வாங்க முடியாத அளவிற்கு. என்றால் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களும் அந்த சமயத்தில் அவர்களும் ஒரு வியாபாரி தான். நான் இந்த கிணறை வைத்து நான் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறேன், இவருடைய கையிற்கு அது சென்று விட்டால் இவரும் வியாபாரம் செய்து கொள்வார், பெரும் லாபத்தை ஈட்டுவார், எனவே நாம் பெரிய தொகையை அவரிடத்தில் பெற்றுக் கொள்ளலாம் என்ற ஆசையில் அவன் பெரிய தொகையை அவன் சொன்னான். சொல்லிவிட்டு சொன்னான், இது போன்று நான் முழு கிணறையும் விற்பதற்கு நான் தயாரில்லை, பாதி கிணறு தான் நான் விற்க தயாராக இருக்கிறேன், அதற்கு இவ்வளவு பெரிய விலை என்று அது பொருந்தாத பெரிய விலையை அவன் கூறினான். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் உண்மையிலே வியாபாரியும் கூட, அவர்கள் நல்ல சிந்தனையாளர். இந்த வியாபாரத்தை எப்படி கையாள்வது என்று யோசிக்கின்றார்கள். சரிதான், பாதி கிணறை நாம் வாங்கிக் கொள்ளலாம். பாதி கிணறு என்றால் எப்படி என்று விளக்கம் கேட்டார்கள். ஒரு நாள் உங்களுக்கு உரிமை, மறுநாள் எனக்கு உரிமை என்று ஒரு உரிமையை ஒரு நாள் ஒரு நாள் என்று பகிர்ந்து கொள்கிறார்கள். ஒரு நாள் உரிமையை பெறுவதற்கு அவ்வளவு விலை சொன்னால் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். பெரிய அளவிற்கு தொகையை கொடுத்து ஒரு நாள் உரிமையை பெற்றுக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, இது போன்று இது உங்களிடத்தில் நான் அர்ப்பணம் செய்துவிட்டேன், ஒரு நாள் பகுதி அந்த ஒரு உரிமை நமக்கு கிடைத்து விட்டது, மக்களுக்கு நீங்கள் தாராளமாக அனுபவிக்க அனுமதி கொடுத்து விடுங்கள் என்று சொன்ன நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி அந்த தண்ணீரை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு நாள் உங்களுக்கு அனுமதி இருக்கிறது, எனவே மறுநாள் நமக்கு அனுமதி இல்லை தானே, 2 நாள் தேவையை நீங்கள் அந்த தண்ணீரை நீங்கள் சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு நாள் சென்று அன்றுள்ள தேவையையும் மறுநாளுக்குள்ள தேவையை நீங்கள் தண்ணீரை எடுத்துக்கொண்டு வைத்துக் கொள்ளுங்கள் என்று அனுமதி கொடுக்க மக்கள் எல்லாம் ஆனந்தத்தோடு அந்த காரியத்தை செய்து தண்ணீர் பிரச்சனை இங்கு சால்வாகின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு என்ன தேவை என்ற ஒரு விஷயத்தை முன்வைத்து இந்த மக்களுக்கு என்ன விஷயங்கள் மிக மிக அவசியம் என்ற விஷயங்கள் எல்லாம் மையமாக கவனம் செலுத்தி இந்த மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்தார்கள். இதுதான் இஸ்லாம். அவர்கள் இந்த உலகத்திலே நிம்மதி இருக்க வேண்டும், மறுமையிலே சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் உண்மையான ஒரு விஷயத்தை தான் மார்க்கம் என்ற ஒரு கொள்கை கோட்பாட்டின் அடிப்படையில் மக்களிடத்திலே போய் சேர்த்தார்கள். அது மக்கள் எல்லாம் அங்கீகரித்துக் கொண்டார்கள். அவர்களுடைய அந்த அணுகுமுறையை நாம் பார்க்கின்றோம். மனிதர்களுக்கு என்ன தேவை இருக்கின்றது என்ற விஷயத்தில் கவனம் செலுத்தி உலக லாபத்தை உலக நஷ்டங்களை அவர்கள் கவலைப்படாமல் மறுமைக்கான சிந்தனைகளை மக்களுக்கு ஏற்படுத்தினார்கள், ஊட்டினார்கள் என்றால் இஸ்லாத்தினுடைய கோணத்தை நாம் பார்த்துக் கொள்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதன் காரணமாகத்தான் மக்களின் மீது நலன் கொள்ளக்கூடிய ஒரு கொள்கை, ஒரு சிந்தனை இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறது. எனவேதான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் முழு உலகத்திற்கும் தேவை. ஆக என்ன நடந்தது? 2 நாள் தேவையை, தண்ணீர் தேவையை முதல் நாளிலே அவர்கள் எடுத்து வைத்துக் கொள்கிறார்கள். மக்கள் எல்லாம் நிம்மதி அடைந்து கொள்கின்றார்கள். அந்த யூதருக்கு என்ன நிலை ஏற்பட்டது? மறுநாள் மக்கள் தண்ணீர் எடுக்க யாரும் வருவதில்லை. தன்னுடைய அந்த பங்கு காலகட்டத்தில் எந்த ஒரு மக்களும் வராத காரணத்தினால் மிகப்பெரிய கவலை அடைகின்றார். நாம் நினைத்தது ஒரு நாள் அவர் வியாபாரம் செய்வார், மறுநாள் நாம் வியாபாரம் செய்து காசுகளை நாம் பெற்றுக் கொள்ளலாம் என்று. ஆனால் அது நேர் மாற்றமாக ஆன காரணத்தினால் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை தேடி அவன் வருகிறான். வந்து இதுபோன்று மீதி கிணறையும் சேர்த்து நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று பேரம் பேசுகின்றான். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அனுமதி கேட்டு ஆலோசனை கேட்டு விட்டு சொல்கிறேன் என்று அவனை அனுப்பி வைத்து விடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி மசூரா சொல்கின்றார்கள், நீங்கள் அந்த மீதி உள்ள கிணறையும் வாங்கிக் கொள்ளுங்கள், அதை சுற்றி இருக்கக்கூடிய தோப்பையும் சேர்த்து வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த முழு கிணறையும் பொதுமக்களினுடைய நலனுக்காக, பொதுமக்களினுடைய பயனுக்காக அர்ப்பணித்த வரலாறு இஸ்லாமிய வரலாறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிந்தனை மக்கள் எல்லாம் நிம்மதி பெற வேண்டும் என்ற அந்த சிந்தனையை யார் புரிந்து கொள்கிறார்களோ அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனுடைய தன்மையை புரிந்து கொண்டவர்கள் இந்த இஸ்லாத்தினுடைய அசல் தன்மையை புரிந்து கொள்வார்கள். இஸ்லாம் என்பது சுயநலத்தின் அடிப்படையில் உள்ளது அல்ல. மக்கள் எல்லாம் நிம்மதி பெற வேண்டும், மக்கள் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையான குறிக்கோளை கொண்டதுதான் இஸ்லாம். இந்த உண்மையான விஷயங்களை நாம் உளப்பூர்வமாக புரிய வேண்டும். நல்ல விஷயங்களை நாமும் தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும். அதற்கு காரணமாக இருக்க வேண்டும், அதற்கு உந்துதலாக இருக்க வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியாக மார்க்கம் மக்களினுடைய நலனிலே மிக அக்கறை கொண்டு அனைத்து காரியங்களையும் சரி செய்து கொடுத்தது. மக்களிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துர்க்குணங்களும் அகன்றது, நல்ல விஷயங்கள் நிலை பெற்றது, தான தர்மங்கள் பல்கி பெருகியது. இப்படித்தான் இஸ்லாம் இன்று வரை பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அது மிக மிக தேவையானதாக நமக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மார்க்கத்தின் வழிகாட்டுதல் அடிப்படையில் நாம் எந்த அளவிற்கு நாம் பேணி நடப்போமோ அந்த அளவிற்கு நமக்கு தேவையான விஷயங்களை அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுப்பான். அதன் மூலமாக நமக்கு நிம்மதி மிக முக்கியமான ஒரு அம்சமாக நமக்கு கிடைக்கும். இந்த மார்க்கத்திலே நாம் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய நேரத்தில் மார்க்கம் சொல்லக்கூடிய பல வழிகாட்டுதலை நாம் தெரிந்து கொண்டு அதை செயல்படுத்த வேண்டும். நமக்கெல்லாம் பல சந்தர்ப்பங்களில் பல்வேறு துன்பங்கள், தொந்தரவுகள் ஏற்படுகிறது. அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இப்படி ஒரு வழிகாட்டுதலை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். யார் நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறினால் ஒரு துஆவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். என்ன துஆ? பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய நேரத்தில் இந்த துஆவை யார் ஓதிக்கொள்கிறார்களோ, பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று ஓதிக்கொண்டால் மலக்குமார்கள் மூலமாக அந்த ஓதிய நபருக்கு சொல்லப்படுமா, குஃபீத வ உகீத வ தனஹா அன்ஹு ஷைத்தான். நீங்கள் எந்த காரியத்திற்காக வெளியிலே புறப்படுகிறீர்களோ, வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய நேரத்தில் எந்த காரியத்திற்காக நாம் புறப்படுகிறோமோ அந்த காரியத்தில் உங்களுக்கு போதுமான உதவி கொடுக்கப்பட்டு விட்டது. அதே போன்று நீங்கள் செல்லக்கூடிய காரியங்களில் உங்களுக்கு தேவையான பாதுகாப்பும் கொடுக்கப்பட்டு விட்டது. உங்களை விட்டு ஷைத்தான் அகன்று விட்டான். வதனஹா அன்ஹு ஷைத்தான். ஒரு சிறிய சிறிய காரியத்தை மையமாக வைத்து, என்னென்ன நாமெல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வினுடைய உதவியை பெற வேண்டும், ஷைத்தானினுடைய கெடுதிகளை விட்டு நாம் தப்பித்திருக்க வேண்டும் என்ற நோக்கம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அதற்கான வழிமுறைகளை அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு எதன் மூலமாக நமக்கு கிடைக்கும் என்ற ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்றால் இஸ்லாத்தினுடைய அந்த உட்கருத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு பாதுகாப்பு என்பதுதான் மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டுதல்.
என்ன அர்த்தம் இந்த துஆவிற்கு? பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ். எந்த காரியத்தை செய்தாலும் பிஸ்மில்லா, அல்லாஹ்வினுடைய பெயரால் நான் இந்த காரியத்தை துவங்குகிறேன். ஒரு காரியத்திற்கு முன்னிட்டு தான் நம் வீட்டை விட்டு வெளியேறுகின்றோம். ஒரு வியாபார நோக்கத்திற்காகவோ அல்லது ஒரு காரியத்தை செயல்படுத்துவதற்காகவோ செய்யக்கூடிய நேரத்தில் பிஸ்மில்லாவை கொண்டு துவங்க வேண்டும். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ், நான் அல்லாஹ்விடத்திலே நான் முழு பொறுப்பையும் ஒப்படைத்து விட்டேன். தவக்கல்து அலல்லாஹ், என்னுடைய பொறுப்பை நான் அல்லாஹ்விடத்திலே நான் வைத்து விட்டேன். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். லா ஹவுல வலா குவத்த, நன்மை செய்வதற்கான ஆற்றலோ பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்வதற்கான ஒரு தகுதியோ சக்தியோ என்னிடத்தில் இல்லை அல்லாஹ். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி, இல்லா பில்லாஹ். அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்து விட முடியாது. நன்மையை செய்து விடுவதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்து விட முடியாது. யாரெல்லாம் இதற்கு இந்த காரியத்தை உருவாக்கக்கூடியவன் நீதான் என்று அல்லாஹ்வை நாம் மையமாக வைத்து அல்லாஹ்வினுடைய அந்த ஒரு வல்லமையை மனதில் பதிய வைத்து நாம் செல்லக்கூடிய நேரத்தில் நமக்கு நன்மையும் ஆகி போய்விடுகிறது. ஒரு சுன்னத்தை நிறைவேற்றிய ஒரு நன்மை நமக்கு கிடைத்து போய்விடுகின்றது. நமக்கு பாதுகாப்பும் அங்கே தீர்மானமாகிவிடுகின்றது. அல்லாஹ்வின் அருளால் இத்தகைய சூழ்நிலையை தான் நமக்கு மார்க்கம் நமக்கு ஏற்படுத்தி தர ஆசைப்படுகிறது. நாம் அந்த மார்க்கத்தில் பரிபூர்ணமாக நுழைந்து கொள்ள வேண்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனூ உதுகுலூ ஃபிஸ்ஸில்மி காஃபா, நீங்கள் இந்த மார்க்கத்தில் பரிபூர்ணமாக நுழைந்து கொள்ளுங்கள். மனோ இச்சையை நீங்கள் கைவிட்டு விடுங்கள். வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானினுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றுவதை விட்டு நீங்கள் தப்பித்துக் கொள்ளுங்கள், அதை விட்டு விடுங்கள், நீங்கள் பின்பற்றாதீர்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து அம்சங்களும் மார்க்கம் நமக்கு என்ன விஷயத்தை கொண்டு சேர்க்க ஆசைப்படுகிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே நாம் நல்லவர்களின் தொடர்பினால் மார்க்கத்திலே பரிபூர்ணமான முறையில் இணைந்து முழு பாதுகாப்பையும் உலகத்தில் பெறுவதோடு மறுமையில் உயர்ந்த சுருக்கத்தை அடைவதற்கான சூழ்நிலைகளை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கான உதவிகளை அல்லாஹ் தஆலா செய்து அருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.